நுண்பின் என்னை நுழைய பணியே என்பாரும். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, எங்கெல்லாம் சிவபெருமானுடைய புகழை யார் வேண்டுமானாலும் சொல்லலாம், அப்படி எங்கெல்லாம் சொல்லப்படுகிறதோ அங்க போய் மொத ஆளா உட்காரணும் அப்படின்னு சொல்றார். நுண் பின் என்னை நுழைய பணியே என்பாரும். அப்படி யார் நுழைகிறார்களோ அதற்கு நேர விடை சொல்லுகிறார் சுந்தரர். நூறு ஆண்டுகள் கழித்து ஆரூரில் அம்மானுக்கு அன்பராவாரே. மற்றவனுக்கு அன்பராகிறதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. திருவாரூர்ல இருக்கிற வீதி விடங்க பெருமானுக்கு அடியாராகக்கூடிய தன்மைதான் அன்பராம் தன்மை. தொண்டராம் குணமிக்கார். தொண்டராம் குணமிக்கார் தான் என் திசையும் ஆளுவதற்கு உரியார் என்று பெரிய புராணம் சொல்லுகிறது. சைவனாக பிறப்பது தவம், சைவனாக வாழ்வது தவம், சைவனாக சாவது மாபெரும் தவம். இந்த மூன்று நிலையில முதல் நிலை ரொம்ப கடினம். அது முன்னம் செய் தவத்தின் நீட்டம். இரண்டாவது நிலை வாழ்வெனும் மையல் விட்டு வறுமையாம் சிறுமை தப்பி தாழ்வுறும் தன்மையோடு சைவமாம் சமயம் சாரும் ஊழ் கிடைக்கணும். நெத்தியில இந்த மூணு விரலு அப்படியே திருநீரை எடுத்து வானத்தை பார்த்து நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்கன்னு சொல்லும் போது நெத்தியில திருநீறு பூசினால் அவர் நெஞ்சில ஈசன் இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். இது வாழும்போது சைவனா இருப்பது. அதற்கு குருநாதருடைய அருள் வேணும். இதுவும் முடியல அப்படின்னு சொன்னா நம்ம உடம்புல இருந்து உயிர் பிரிகிற வரையுமாவது அப்பொழுதாவது திருநீரை பூசி சிவநாமத்தை சொல்லி ஒரு நாளாவது ஒரு வேளையாவது சிவனுக்கு அடிமை யார் செய்கிறார்களோ அவர்களை ஈசன் கைவிட்டதாக வரலாறு கிடையாது, சரித்திரம் கிடையாது. இப்படிலாம் சொல்றீங்களே, இதெல்லாம் உண்மையா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க.